நெய்வேலியில் பிரதமர் மோடி பிறந்தநாள் விழாவில் சுமார் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம். பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் எழுபத்தி நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு நெய்வேலி என்எல்சி நிறுவனத்திற்கு வீடு நிலம் கொடுத்து பாதிக்கப்பட்டோர் நலச்சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் நெய்வேலி என்எல்சி தலைமை அலுவலகம் எதிரில் உள்ள ஐயனார் கோவிலில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நெய்வேலி பாஜக பிரமுகர் வீடு நிலம் கொடுத்து பாதிக்கப்பட்ட கூட்டமைப்பின் அமைப்பாளர் வீர வன்னியர் ராஜா தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு விருந்தினராக என்எல்சி செயல் இயக்குனர் அன்பு செழியன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி தொடங்கி வைத்தார். இதில் சுமார் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பாஜக ஓபிசி பிரிவு மாநில தலைவர் சாய் சுரேஷ், பாஜக மாவட்ட தலைவர் கோவிலானூர் மணிகண்டன், தமிழ் மாநில காங்கிரஸ் மாவட்ட தலைவர் ராமலிங்கம், தேசபக்த இயக்கம் நிறுவன தலைவர் வீரசாமி, பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர்கள் சரவண சுந்தரம், தாமரை மணிகண்டன், கோபாலகிருஷ்ணன், ஓபிசி அணித்தலைவர் தவபாலன், பாமக மாநில செயற்குழு உறுப்பினர் ராமலிங்கம், என்எல்சி பிஎம்எஸ் சங்க அமைப்பு செயலாளர் நாகராஜ், பொருளாளர் விமல்ராஜ், கான்ட்ராக்டர் சங்க பொதுச் செயலாளர் விக்னேஸ்வரன், தலைவர் அருள்முருகன், முன்னாள் மாவட்ட செயலாளர் தயாநிதி, நகர தலைவர் மணிகண்டன், வீடு நிலம் கொடுத்து பாதிக்கப்பட்டோர் நலச்சங்கங்களின் பிரதிநிதிகள் ராம் பிரசாத், காமராஜ், பாஜக வழக்கறிஞர் சிவகுருநாதன், ஆதிபராசக்தி மகளிர் அணி பொறுப்பாளர் கல்யாணி, பல்வேறு அரசியல் கட்சி பிரமுகர்கள், என்எல்சி அதிகாரிகள் மற்றும் பொறியாளர்கள், தொழிற்சங்க பிரமுகர்கள், உள்ளாட்சி பிரதிநிதி, சமூக ஆர்வலர்கள், வீடு நிலம் கொடுத்து பாதிக்கப்பட்டோர் நலச்சங்கங்களின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.